Happy morning friends. இன்றைக்கி நம்ம வந்து முருங்கைக்கீரையில் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு முருங்கைக்கீரை வந்து நம்ம தோட்டத்திலே இருந்துச்சு. ஸோ ஃப்ரெஷ்ஷாக பறித்து வச்சுருக்கோம். மிளகா ஒரு 10 மிளகா கிட்ட இருக்குங்க. தனியா, வெந்தயம், மிளகு, சீரகம், புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கோம். ஸோ இப்போது அடுப்பில் வந்து பேன் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றுறோம். ஸோ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. காஞ்ச பிறகு வரமிளகா வந்து கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். ஸோ மிளகா வந்து வறுத்து அந்த பக்கம் எடுத்து வச்சாச்சுங்க. கடுகு கொஞ்சம் போட்டுருங்க. கடுகு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டிருக்கேங்க, ஒரு 1/4 டீஸ்பூன். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒவ்வொன்றா நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. எல்லாமே அப்படியே போட்டு நல்லா வறுத்துடலாம். ஸோ இதுவும் இதாயிடுச்சுங்க. ஸோ இதையும் எடுத்துடலாம். ஸோ இதுலேயே எண்ணெய் இருக்குங்க. அந்த எண்ணெயிலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையை வணக்கணும். ஓகேங்களா? கொஞ்சம் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது உங்களுக்கு எண்ணெய் ஜாஸ்தியாக தெரியும். பட் ஸ்டில் அந்த எண்ணெய் இருந்தால் தான் அந்த இதை முருங்கைக்கீரை வணக்கவும் நல்லா இருக்கும். ஸோ அதை வணக்குங்களா. இதெல்லாம் வணக்கி வச்சாச்சுங்க. கீரை வணக்கியாச்சு, இந்த மசாலாலாம் அரைச்சி வச்சாச்சு, மிளகாய் வறுத்து வச்சாச்சு. ஸோ இப்போ வந்து இது கொஞ்சம் ஆறின பிறகு இதெல்லாம் வந்து நம்ம அரைச்சிட்டு மறுபடியும் வணக்கணும். அப்போ நான் காமிக்கிறேன். மிளகாய் இந்த மசாலாலாம் ஃபஸ்ட்டு போட்டு கொஞ்சம் கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்ச பிறகு அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்கீரை போடுங்க. அதுக்கு முன்னாடி போட்டுறாதீங்க. ஸோ இதுலேயே நம்ம புளியும் போட்டு அடிச்சுக்கணுங்க. ஸோ இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சிக்கணும். பாருங்கள், முருங்கைக்கீரை நம்ம ரொம்ப வணக்கலைங்க. அதனால் அந்த க்ரீன் கலரில் இருக்கிறது அப்படியே இருக்குது பாருங்களேன். இதில் புளி எல்லாம் போட்டு அரைச்ச பிறகும் அப்படியே இருக்குது. புளி கண்டிப்பாக ஆட் பண்ணணுங்க. ஏன்னா முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா they are rich in iron இதுங்க. ஸோ அந்த அயன் வந்து நம்ம பாடியில் வந்து ஒட்டணுன்னா ஏதாச்சும் ஒரு சிட்ரிக் வந்து நம்மளுக்கு அதோட கம்பைன் ஆகணும். ஸோ அதனால தான் நம்ம புளி யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் கண்டிப்பாக புளி சேர்த்துக்கோங்க. அதனால தான் முருங்கைக்கீரை வந்து சமைக்கும் போதோ இல்லை பண்ணும்போதோ எதை தக்காளி ஆட் பண்ண சொல்லுவாங்க, இல்லைன்னா கொஞ்சம் புளி போட்டுக்க சொல்லுவாங்க. ஸோ அப்போ தான் அது யூஸுங்க. நம்ம சாப்பிடும்போது அந்த அயன் நம்ம பாடியில் வந்து ஒட்டும். ஸோ இப்போ இது முடிஞ்சிருச்சுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஒரு தவாவில் ஸோ ஒரு பேனில் வந்து அடுப்பு ஆன் பண்ணியாச்சு, பேன் வச்சாச்சு. இப்போது இதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறோம். ஸோ பேன் கொஞ்சம் காஞ்ச பிறகு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றுவோம். ஸோ இப்போ பேன் வந்து தண்ணி இதாகிடுச்சு. இப்போ நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறோம். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஒரு 3 குழிக்கரண்டி மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அது நல்லா வணங்கணுங்க, வணங்கி அந்த இது வரணும். அதுக்காக கொஞ்சம் எண்ணெய் கண்டிப்பாக கூடுதலாக பிடிக்கும். ஸோ நம்ம நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது தாங்க இது. இது ஆக்சுவலி வந்து ஸ்கூலுக்கு கூட நீங்கள் வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு கூட நீங்கள் வந்து பசங்களுக்கு வந்து ஒரு வெரைட்டி ரைஸ் மாதிரி பண்ணுறீங்க இல்லையா, அதுக்கு இது கூட யூஸ் பண்ணலாம். நீங்கள் முருங்கைக்கீரை போட்டு தொக்கு மாதிரி பண்ணிவிட்டு அது கூட பசங்களுக்கு கொடுத்து விடலாம். ஹெல்த்தி டயட் தாங்க இது. So who are all anemic, pregnant ladies, இவங்க எல்லாமே இதை எடுத்துக்கலாம் ஆக்சுவலி. ஸோ மத்தியானம் சாதம் வந்து சூடாக வந்து வடித்த பிறகு கொஞ்சம் நெய் விட்டு இந்த தொக்கை வந்து நீங்கள் நல்லா பிசைஞ்சு ஒரு ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கோ, who are all anemic patients, இவங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவுங்க இது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ அதில் கொஞ்சோண்டு பெருங்காயம் போடுவோம். பெருங்காயம் வயிற்றுக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த கீரைனால நம்ம வயிற்றுக்கு எந்த அஜீரணமும் கொடுக்காம இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இப்போ வந்து அந்த கீரை இதில் போட்டு வணக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ பார்க்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அந்த கீரையோட பசுமை அப்படியே இருக்குது இதில். ஓகேங்களா? ஸோ நல்லா அப்படியே கொஞ்சம் வணக்கிட்டே வாங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் இது வர வரைக்கும் அந்த எண்ணெய் கக்கணுங்க. அது வரைக்கும் வணக்குனிங்கன்னா ரொம்ப நல்லது. கொஞ்சம் டைம் கன்சியூமிங் தான், பட் ஸ்டில் it ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த தொக்கு, கீரை தொக்கு ரெடி ஆகிடுதுங்க. ஸோ எண்ணெயும் நல்லா விட்டு வந்துடுது. ஸோ போதும். ஸோ நம்ம இறக்கிடலாங்க. ஸோ இந்த வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து யாருக்கெல்லாம் ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படி அவங்களுக்கு, ப்ரெக்னென்ட் கேர்ள்ஸ்க்கு, ஈவன் யங் சில்ட்ரன்ஸ்க்கு கூட ஸ்கூலுக்கு வந்து லஞ்சாக கூட நீங்கள் இதை பேக் பண்ணி கொடுக்கலாம் நம்ம. ஸோ நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸும் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.